வாரந்தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் நடைபெறும் குறை தீர்க்கும் நாள் முகாம்களில் உங்கள் குறைகள் தீர்க்கப்படுகிறதா என்பது குறித்து செய்தியாளர் சதாசிவம் எழுப்பிய கேள்விக்கு ஈரோடு மக்கள் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
வாரந்தோறும் வந்து மக்கள் மனு கொடுக்கணுங்கிறது அவங்களுடைய வேலை இல்லை. ஆனால் ஒரு முறை மனு கொடுத்தாவே அந்த மனுவை க- கண்டிப்பா அவங்க எடுத்து செய்யணுங்கிறது ஒரு விதி. ஆனா அது நடைமுறைப்படுத்துறது இல்லைங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் தான். ஒரு நாலு மனு ஐந்து மனு கொடுத்துருக்கேன். இதனால் போலும் அந்த மனுவுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கல.
நமக்கு உடனே மெசேஜ் வந்துடுதுங்க சார். அப்புறம் ஒரு ரெண்டு நாளாக நமக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, நீங்கள் கூப்பிட்டுருந்தீங்க, வந்து மனு கொடுத்துட்டு போயிருந்தீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கால் பண்ணி பேசுகிறாங்க, என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு அந்த இடத்துக்கு நேரடியாக வர சொல்கிறாங்க. நம்ம போய் போனால் அங்கே ரெஸ்பான்ஸ்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ நாங்கள் வந்த பிரச்சனைக்கு வந்துட்டு சொல்யூஷன் இல்லை.
அது வந்து நல்லா நடவடிக்கை நல்லா எடுக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம சொன்னோம்னா அந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க.
கலெக்டர் உங்களோட கோரிக்கையில கேட்கிறாரா?
கேட்குறாங்க, நீங்கள் கேட்டார். இப்போ வந்து ஒரு மனு எழுதி நீங்கள் கொடுங்க, நம்ம நடவடிக்கையை நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு.
மக்கள் குறைதீர்க்கும் இதில் கொடுக்குற முகாமில் சில கேஸு வந்து அங்கேயே முடிக்கிறாங்க. அவங்களால முடிக்க முடியாத வந்து மேல் மேலிடத்துக்கு அனுப்புகிறாங்க. அதனால் அதில் வந்து சில தாமதங்கள் ஏற்படத்தான் செய்யுது. உடனுக்குடன் தீருதுன்னு சொல்ல முடியல. மறுபடியும் அவங்க ஹையர் ஆஃபீஸர் சென்னை அனுப்புகிறாங்க. அது மாதிரி தான் போகுது ஒழிய இங்கே மேக்சிமம் அதுக்கான முடிவுகள் இவங்க இவங்க பவர்ஃபுல் இருக்கிறத எடுக்கிறாங்க ஒழிய அதுக்கு மேலே இருக்கிறதுக்கான சரியான தீர்வுகள் எடுக்கப்படுறதில்ல.
வாரந்தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் நடைபெறும் குறை தீர்க்கும் நாள் முகாம்களில் உங்கள் குறைகள் தீர்க்கப்படுகிறதா என்பது குறித்து செய்தியாளர் சதாசிவம் எழுப்பிய கேள்விக்கு ஈரோடு மக்கள் அளித்த பேட்டியை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.